தேவ நாமம் மகிமைப்படுவதாக. அந்த நாளிலும் சிறிது நேரம் சிந்தனைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட குறிப்பு என்னவென்றால், நம் ஆண்டவராகிய இயேசு Christ வை நாம் அறிந்திருக்கிறோம், அவரை பற்றி கொண்டிருக்கிறோம், அவரை சார்ந்து நிற்கிறோம். அப்படிப்பட்ட தேவனை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவரோடு இணைந்து போவதற்கு ஏதுவாக நமக்கு வழிகாட்டுகிற ஒரே ஒரு ஆயுதம் என்னவென்றால் இந்த வேத வசனம்தான். இந்த வேத வசனத்தை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த வேத வசனத்தோடு நாம் சார்ந்து நிற்க வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்கலாம் என்று நினைத்திருக்கிறேன். முதலாவது நம்ம தேவனுடைய வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத இந்த வேதத்தை முதலாவது நம்ம வாசிக்கணும், ரெண்டாவது விசுவாசிக்கணும், மூன்றாவது அதை நேசிக்கணும், நான்காவது அதை ருசித்து பார்க்கணும், ஐந்தாவது அதை நம்ம சுவாசிக்கணும், ஆறாவது நம்ம அதை புசிக்கணும், ஏழாவதாக அதை நம்ம பிரசங்கிக்கணும். இந்த ஏழு விதமாக இந்த வேத வேதாகமத்தை நாம் அனுபவித்து வாழ்க்கையில பார்க்க வேண்டும் என்பது கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். அந்த காரியங்களை குறித்து நாம் சிந்தித்து சிந்தித்து பார்ப்போம். யாவரும் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கிருபையின் மேலே கிருபை தந்து நிர்மூலமாகாமல் காத்து வந்த எங்கள் அன்பு பரலோக தகப்பனுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில ஆண்டவரே, நாங்கள் சபையாய் அப்பா நாங்கள் கூடி உம்மை துதிக்கும்படியாகவும் ஆராதிக்கும்படியாகவும் நீ செய்த நன்மைகளை நாங்கள் நினைத்து பார்க்கும்படியாகவும் வந்திருக்கிற தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எப்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வேதத்தை நாங்கள் எப்படியாக நாங்கள் பார்க்க வேண்டும், எப்படியாக எங்கள் வாழ்க்கையில நாங்கள் இதை ருசித்து பார்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்ற காரியங்களை நாங்கள் சிந்திக்க ஆண்டவரே இந்த நேரத்தில் அடியனுக்கு நீர் கொடுத்த தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவைகளை பேசும் பொழுது அப்பா நீர் வெளிப்படுத்துங்க, நீர் ஒவ்வொருடைய இருதயங்களில் நீர் ஆண்டவரே அப்பா கிரியை செய்ய முடியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் எல்லா காரியங்களும் செய்ய இந்த கருத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். சபையை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, தடைப்பட்ட பிள்ளைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும்படியா நாங்கள் செபிக்கிறேன். துதிகனமில்லாமல் முக்கிய செலுத்துறேன். மெய்ப்பர் இயேசு Christ கேட்கிற ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். முதலாவது நமக்கு கொடுக்கப்பட்ட வேத வேதாகமத்தை நாம் வாசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வேதாகமத்தை வாசித்தால்தான் இதனுடைய காரியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் சொல்லுவதாலோ மற்றவர்களிடத்திலிருந்து நம்ம கேள்விப்படுவதாலோ அதிகமாக நம்ம இதை புரிந்து கொள்ள முடியாது. இதை வாசித்தால்தான் நம்மளுடைய காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த வேதாகமம் என்பது வந்து சாதாரண ஒரு புத்தகமாக நம்ம இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இதனுடைய காரியங்கள் வந்து நம்ம மற்ற புத்தகங்கள் மாதிரி படித்தா உடனே இது வந்து நமக்கு வந்து புரியாது.
ஏன்னா தேவனுடைய ஆவியினால ஆவியானவரோடு உந்துதலோடு இந்த வேதாகமத்தை நாம் வாசித்தால் தான் அவருடைய காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். இந்த காரியத்தை புரிந்து கொள்ள முடிந்தால்தான் நாம் வாழ்க்கையில செயல்படுத்த முடியும், மற்றவர்களுக்கும் சொல்ல முடியும், மற்றவர்களுக்கு பிரயோஜனமாகவும் நம்ம வாழ முடியும் என்பதுதான் இருக்குது. அதனால ஏசாயா முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகள் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும்.
ஹல்லேலூயா. இது யாரு சொல்றா? கர்த்தருடைய வாய் இது சொல்லிட்டு, வேற யாரும் இது சொல்லல. ஏன்னா உங்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட வேத வேதாகமத்தை நீங்கள் வந்து தேடி வாசியுங்கள். இதனுடைய வாத வேதாகமத்துல ஒரு வசனத்தை நம்ம எடுத்துக்கொண்டு எதையுமே நம்ம வியாக்கணம் செய்ய முடியாது, எதையுமே நம்ம பேச முடியாது. ஆனா ஒரு ஒரு வசனத்திற்கும் ஏற்ற ஜோடியுள்ள வசனம் வேதாகமத்தில் இருக்குது என்று கர்த்தரே நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா இதை வந்து மனிதர்கள் இந்த வேதாகமத்தினுடைய வசனங்களை பிரித்து அவர்களுக்கு ஏற்ற விதமாய் போதிக்கலாம். ஆனா வேத கர்த்தருடைய ஆவியான ஆவி வந்து இவைகளை ஒருபோதும் பிரிக்காது, சேர்க்க தான் செய்யும். ஹல்லேலூயா. அதனால நமக்கு முன்பாக கொடுக்கப்படுற வேதாகமத்தை முதலாவது நம்ம வாசிக்க வேண்டும். என்ன இதுல இருக்கிறது என்பதை வாசிக்க வேண்டும். ஆனா இது வந்து உலக ஞானத்தினால நம்ம வாசித்தோம்னா அது ஒண்ணுமே புரிந்து கொள்ள முடியாது. நம்ம பைபிள்ல பார்க்கிறோம், தானியேல் ஐந்து இருபத்தி அஞ்சு படிங்க. இதுல நம்ம பார்க்கிறோம் தானியேலுடைய இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நேபுகாத்தர் நேபுகாத்நேச்சர் வந்து ஆட்சி செய்யும் பொழுது அந்த நாட்களில ஆஹ் அவரு அவருக்கு அவருடைய மகன் பெல்சாத்சார்னு, அது ஏசாயா முப்பத்தி நாலு சாரி தானியேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால், மேனே மேனே தெக்கேல் உபார்சீன் என்பது.
இதுல பாருங்க, அந்த வார்த்தைகள் வந்துட்டு அந்த அரண்மனையில அநேக ஞானிகள் தீர்க்கதரிசிகள் அநேக பேர் இருந்தாங்க. ஆனா அவர்களுக்கு அவர்களால் அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியல. ஏன்னா அவர்கள் வந்து உலக ஞானத்தினால பார்த்தாங்க, ஆனா புரிந்து கொள்ள முடியல. ஆனா அது அதனுடைய இது நம்ம பார்க்கும் பொழுதுதான் அதுக்கடுத்து தானியேல் வந்து கர்த்தருடைய ஆவியானவரோடு இருந்ததுனால அவருடைய வியாக்கணம் செய்யவும் அந்த காரியங்களை ஆஹ் உணர முடியாம ஆவியானவர் உணர்த்ததுனால அந்த காரியங்களை வெளிப்படுத்தினார். அதனாலதான் அவன் வந்து சொல்றான் வந்துட்டு தேவ எருசலேம் ஆலயங்களிலிருந்து இந்த பா பாத்திரங்களை வந்து கொண்டு வந்து கர்த்தருக்கு பரிசுத்தமான அந்த பாத்திரங்களை வந்து நேபுகாத்நேச்சருடைய மகன் வந்து அதை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அதை செய்யறான். அதை வந்து திராட்சரசம் பானம் பண்ணி அவன் அந்த இடத்துல நின்று தேவையில்லாத காரியங்களை செய்யும்போது கர்த்தருடைய கண்கள் அருவருப்பாய் காணப்பட்டது. அப்பொழுதுதான் அவனுடைய ராஜ்யங்கள் அழிக்கப்பட்டதும் அவன் ராஜ்யங்கள் வேறொரு ஆளுக்கு கொடுக்கப்பட்டதும் நம்ம பார்க்கிறோம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, வேத வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியினோடு நம்ம வாசிக்கும் பொழுது அநேக காரியங்களை தேவன் நமக்கு உணர்த்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது அவனை வந்து வேதத்தை வந்து விசுவாசிக்கணும், வாசிக்கணும். இரண்டாவது விசுவாசிக்கணும். மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
ஹல்லேலூயா. இதுல பாருங்க, விசுவாசி நம்ம வந்து காலம் நிறைவேறிற்று, நாம் விசுவாசித்து தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம பற்றி கொண்டவர்களாக காணப்படணும். அஹ் வேதவசனம் எல்லாம் சொல்லுது, விசுவாசத்தினாலே ஆன கர்த்தர் கர்த்தருடைய காரியங்களை வந்து நம்ம விசுவாசம் குறையும் பொழுது அவரோடு இருக்கிறதான அந்த இணைப்பையும் அவரோடு நம்ம பற்றி கொண்ட அந்த காரியங்களையும் விசுவாசம் குறையும் பொழுது நம்மளை அங்கோ இந்த மற்ற பக்கமாக திருப்பதற்கு எதுவாக காணப்படுகிறது. அதான் இன்னொரு இடத்துல வேதவசனம் சொல்லுது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவேனானால் அவன் மேல் ஆத்துமா பிரியமாயிராது அப்படின்னு சொல்லுது. அப்ப விசுவாசம் நீதிமான் பிழைப்பான், ஆனா நம்ம பின்வாங்கி போகும் பொழுது கர்த்தரோ கர்த்தர் வந்து நம்ம மேல ஆஹ் அன்பு குறைய குறைய காணப்படுறதா காணப்படுது. அதனால நாமளும் நம்முடைய வாழ்க்கையில அஹ் விசுவாசத்தினாலே நம்ம பிழைக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். நாம கெட்டு போவர்களுக்கு பின்வாங்காமல் ஆத்துமா யூடர விசுவாசிகளாய் இருப்போம். ஹல்லேலூயா. அடுத்து ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான்.
ஹல்லேலூயா. இதை வேதாகமத்துல நம்ம பார்க்கணும், விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம் என்று எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சாதாரணமா அவர் வந்து அந்த விசுவாசத்திற்கு விசுவாசிகளின் தகப்பனாய் மாறல. ஆனா ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது அந்த காரியங்கள் நடைபெறாதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும், ஆபிரகாமுக்கும் தெரியும். ஆனாலும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருந்ததுனால இன்னைக்கு வேதாகமத்துல ஒரு நம்பர் ஒன் நபராக காணப்படுறாரு. ஆனா அதனுடைய விசுவாசம் அந்த இந்த காரியம் நடக்காது அப்படின்னு அவர் அறிந்து, ஆனாலும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்ததுனால அவர் காணப்பட்டார். அதனால நம்முடைய வாழ்க்கையிலையும் வந்துட்டு நல்ல காரியங்கள் நடைபெறுது நடைபெறுகிறதுனால நாம் வந்து தேவனிடத்துல நாம் விசுவாசம் எல்லாம் காணப்படக்கூடாது. நம்ம ஒரு காரியங்களை பார்க்கும் பொழுது இதை நான் விசுவாசிக்கிறேன் என்பது அல்ல, காணப்படாதவர்களை நாம் காத்திருக்கும் பொழுதுதான் தேவ ஆசீர்வாதம் நமக்கு பெற நம்ம ஏதுவானவராக காணப்படுகிறோம். ஏன்னா ஒரு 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 சூழ்நிலையிலும் வந்துட்டு விசுவாசம் வந்து குறைவதற்கு ரொம்ப இம்பார்ட்டனா இருக்கு. யாருக்குமே சரி, எந்த ஒரு காரியத்திலும் நம்ம வேதாகமத்துல பார்க்கும் பொழுதும் சரி, பேதுரு கூட பாருங்க, அந்த ஏசப்பா இயேசு Christ வந்து கடற்கரை மேல நடந்து வராரு. அதை பார்த்து வந்துட்டு அவன் கேட்கும் பொழுது யாரும் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை கர்த்தர் செய்தாரு. எந்த மனிதனும் உலகத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் வளர்ந்து வரான்னும் போது நம்ம எவ்வளவுதான் அவனோடு நெருங்கி நம்ம போனாலும் அந்த இடத்துக்கு நம்ம வருவதற்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு Christ பாரு, அந்த நேரத்துல வந்துட்டு நான் செய்கிறது நீயும் செய், ஆனால் விசுவாசித்தால் நடக்கும்னு சொல்லி அந்த தண்ணீர் மேல நடக்கிறதுக்கு தேவன் உதவி செய்யறாரு. அவனும் நடந்து வரான். ஆனா அவனுடைய அவிசுவாசத்தினால அவன் தாழ்ந்து போறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம ஆண்டவராக இயேசு Christ நம்ம விசுவாசிக்கிறோம், பற்றி கொண்டிருக்கிறோம். தேவன் செய்கிறதை விட அதிகமாய் நீங்க செய்வீங்கன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. அதனால நம்ம விசுவாசத்தினால மாற்றினதான் அது முடியும். அதனால விசுவாசிக்குள்ள நம்ம இருப்போம். மூன்றாவதாக நேசியுங்கள். வேத வசனத்தை வந்து நம்ம நேசிக்கணும். ஏன்னா நேசித்தால்தான் நாம வந்து கர்த்தர் நம்மளோடு இருக்கிறத நம்ம இன்னும் அதிகமாய் உணர முடியும், அதை புரிந்து கொள்ள முடியும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ஐந்து.
சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனம்.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை.
ஹல்லேலூயா. அதான் கர்த்தர் சொல்றாரு, சங்கீதக்காரர் தாவீது சொல்லும் போது சொல்றாரு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு நிரந்தர சமாதானம் உண்டு. ஹல்லேலூயா. ஆனா நாம வந்து வேத நாம வந்து நேசிக்கிறோம், நம்ம வேத வசனங்களை நேசிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு இன்னும் அதிகமா உதவி செய்கிறார். சங்கீதக்காரர் தாவீது ஏன் சொல்றாருன்னா, அநேக காரியங்களை வந்து கர்த்தரை அவர் நேசித்தார். நேசித்ததுனாலதான் இந்த காரியங்களை அவரால் செய்ய சொல்ல முடியுது. தாவீது வந்து அநேக பாடுகளுக்கு மத்தியில கடந்து போனாரு. ஆனா வந்துட்டு இவர் அவர் சந்தோஷமா இருக்கும்போது சொன்ன வார்த்தையில பாரத்தோடும் வேகலத்தோடும் இருக்கும்பொழுது அநேக காரியங்களை அவர் பற்றி கொண்டாரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால உன் பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன்னு அவர் சொல்றாரு. ஆனா வந்துட்டு உபத்திரவங்கள் வரும் பொழுதுதான் கர்த்தர் நம்மளை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாய் காணப்படுது. ஏன்னா அந்த நிலைமையில நம்ம எப்படி எப்படி இருக்கிறோம் என்பதை வந்து கர்த்தர் நம்மளுக்கு பார்க்கிறாரு. அதனால உபத்திரவப்படும் பொழுது நம்ம வார்த்தைகளை சிதறி வேற வார்த்தைகளை பேசுகிறோமா எப்படின்றத அவரு நமக்கு பார்க்கிறாரு. அதனால நாம் கர்த்தரை நேசித்து இருந்தாதான் நமக்கு வருகிற உபத்திரவத்திலும் நமக்கு வருகிற பாடுகளிலும் ஒரு உண்மையான நேசத்தோடு உண்மையான நம்ம இதோடு நம்ம கர்த்தரோடு நம்ம நெருங்கி இருக்க முடியும். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏன்னா வந்துட்டு நம்மள பாடுகள் வரும் பொழுது நம்ம நம்முடைய மனம் சோர்வடையும் பொழுது கர்த்தரோட நேசங்கள் குறைவதற்கு எதுவாக இருக்குது. அதனால நம்ம உண்மையாக நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது நேசிக்கும் பொழுது அவரோடு நம்ம பற்றி கொண்டு அவரோடு வாழ் நாம் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்னும் நம்ம பைபிள் நாம் பார்க்கும் பொழுது பேதுருவை பத்தி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பேதுரு வந்து அவரோடு இணை கர்த்தரோடு இணைந்து இருந்தாரு, அநேக காரியங்களில் அவர் பயணித்தாரு. ஆனா ஆனா கர்த்தர் பேதுருவை பத்தி நன்றாக அறிந்திருந்தாரு. அறிந்திருந்தும் அவர் கேட்கிறாரு. யோவான் யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
ஹல்லேலூயா. இதுல பாக்குறோம், அவர் கேட்கிறாரு, என்னை நேசிக்கிறாயா, என் ஆடுகளை மேய்ப்பாயான்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இவரு நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்றான். இரண்டாவது முறையும் அதேதான் சொல்றான். மூணாவது முறையும் அவர் கேட்கும்போது சொல்றான், ஆண்டவரே நான் நேசிக்கிறேன், நீர் அதை அறிவீர்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு ஒப்புடுத்துறான். அந்த நேரத்துல பார்க்கும் பொழுது அந்த நேரத்துல அவன் மறுதளித்ததாக தான் காணப்பட்டான். ஆனா பிற்காலத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவன் கர்த்த எல்லா சீசர்களை விட அநேக ப அதிக உபத்திரத்துல அவன் மரணம் அடைந்தது, ரத்த சாட்சியா மரித்தது நம்ம பார்க்கிறோம். அதே நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரா அந்த வேதத்தை நம்ம நேசிக்கும் பொழுது நேசிக்கும் பொழுது நமக்கு பாடுகள் வந்தாலும் உபத்திரவங்கள் வந்தாலும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளை பலப்படுத்துவதற்கு ஏதுவாக இந்த வேதாகமம் காணப்படுது. ஏன்னா நம்ம இந்த வேதத்தை வாசித்தாதான், நன்கு நம்ம புரிந்து கொண்டாதான், நன்கு இந்த ரகசியங்களை நம்ம அறிந்து கொண்டாதான் கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
ஆனா கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ள முடியும்னா அந்த வேதத்தை வாசித்தால் தான் உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய சித்தம் என்ன என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியலன்னா நம்ம கடக்கிற பாதைகளிலும் போகிற போகிற பாதையிலும் பாடுகள் நிறைந்ததாயும் வேதனைகள் நிறைந்ததாயும் காணப்படும் பொழுது விலகுவதற்கு எதுவாக தான் காணப்படும். வேதாந்தத்தில் நம்ம பார்க்கும் யோபு நம்ம பார்க்கிறோம். யோபு அநேக பாடுகள் மத்தியில கடந்து போனாரு, அநேக உபத்திரவங்கள் மத்தியில இருந்தாரு. ஆனாலும் அவர் மனம் பதித்து எந்த வார்த்தையும் சொல்லலை. நான் போகும் பாதையை அவர் அறிவார், அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா எது எதுக்கு சொல்றேன்னா, நம்ம அநேக காரியங்களில நமக்கு உறுதுணையாயும் துணையாயும் இருந்து வழிநடத்த இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அநேக பேர் சொன்னாலும், ஆனா இறுதி வரைக்கும் நம்ம கூட யாரும் வர முடியாது. இந்த வேத வசனம் நம்ம வாசித்து அதை நேசித்து அதை பற்றி கொண்டால்தான் இந்த வேத வசனம் முடிவு பெருந்து நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், க ஆஹ் யோபுடைய வாழ்க்கையில நான் வந்து அதிகமா நான் உணர்ந்து கொண்டது என்னன்னா அதே தான் சொல்லுவாரு. நான் சொந்த மனைவி வந்துட்டு பாருங்க, வாழ்விலும் தாழ்விலும் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்ன மனைவி கூட அந்த உபத்திரவத்துல அவர் உறுதுணையா இல்லை, நீர் ஒண்ணு அவருடைய உபத்திரவத்தை பகிர்ந்து கொள்ளல, உபத்திரவத்துல இருக்கிறாருன்னு சொல்லிட்டு உறுதுணையா இல்லை. அவங்களும் சொல்றாங்க, நீர் நீ வந்து தேவனை தூஷித்து ஜீவனை விடுதான் சொன்னாரு சொல்றாங்க அவன் மனைவி. ஆனா அவர் யோபு என்ன சொல்றாரு, கர்த்தர் வந்து அவர் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். எப்படி அவர் சொன்னாருன்னா, அந்த வேதத்தை நேசித்தாரு, வாசித்தாரு, விசுவாசித்தாரு, அவரால் சொல்ல முடிந்தது. நம்மளால அப்படி சொல்ல முடிகிற சூழ்நிலை நம்ம இருக்கிறோமோ என்று நம்ம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அதுக்கடுத்து வேதத்தை நம்ம ருசித்து பார்க்கணும். சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி நான்கு.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஹல்லேலூயா. இதுவும் சங்கீதக்காரர் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். ருசித்து பார்க்கணும். ருசித்து பார்க்கணும்னா அதான் அந்த வேதத்தை நம்ம உட்கொண்டு வேதத்தை நம்ம ஆஹ் தியானிக்கும் பொழுதுதான் அதனுடைய அதை ருசிக்க முடியும். எதுவோ நம்ம இந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம், ஒரு க ஒரு கடைக்கே நம்ம போறோம்னு வச்சிங்களேன், நல்ல ஒரு சாப்பாடு அதில் இருக்குது, நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து வார்த்தையிலால சொல்ல முடியாது. அதை சாப்பிட்டு அதை ருசித்தாதான் அதனுடைய மகிமையை அதனுடைய டேஸ்ட் நம்ம மற்றவங்கள்ட்ட நம்ம சொல்ல முடியும். அதே போலதான் நம்ம வேத வசனமும், இந்த வேத வசனத்தை நாம படித்து நம்ம ருசித்தாதான் மற்றவங்களுக்கு நம்ம சொல்ல முடியும். அல்லேலூயா. இது ருசிக்காம நம்ம வந்து சும்மா வாயில நம்ம சொல்லும் பொழுது அது வந்து அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டா இருக்காது. அதனால நம்ம தேவ வசனத்தை நம்ம ருசிக்கிறவர்களாய் நம்ம வாழ்க்கையில காணப்படுவோம். அல்லேலூயா. ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால்
தொடர்ந்து படிங்க பிரதர் அப்படியே.
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகல புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
ஹல்லேலூயா. இதுல பாருங்க, நம்ம இது பரம ஈவை நம்ம ருசி பார்த்தோம். தேவனுடைய அன்பை, தேவனுடைய இரக்கத்தை, தேவனுடைய தயவை நம்ம பெற்ற நாம இதை ருசி பார்த்தவர்களாகிய நாம வந்துட்டு இப்படி நம்ம இருந்தால்தான் இந்த புறங்குறவர்கள் அந்த தொடர்ந்து அந்த வருகிற அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம விட்டு தேவ ஆவியை பெற்றவர்களாய் ஒரு குழந்தையை போல நம் பரிசுத்த நாம் ஒரு உண்மை உள்ளவர்களாய், நம்ம ஒரு மனதில் ஒரு தூய்மை உள்ளவர்களாய் நம்ம காணப்பட முடியும். ஹல்லேலூயா. அதனால தொடர்ந்து நாம வந்து வேத வசனத்தை நம்ம ருசிக்கிறவர்களாய், அதை நம்ம ப பகிர்ந்து கொண்டு நம்ம உணர்ந்தவர்களாய் இருந்து மற்றவர்களுக்கு சொல்லி மற்றவர்களை தேவ சமூகத்துல தேவ சத்தியத்துக்குள்ள நிலை நடத்துவதற்கு அஹ் நம்ம ஒரு ஒரு கருவியாக செயல்படுவோம். ஹல்லேலூயா. அதுக்கடுத்து சுவாசியுங்கள். நம்ம வேத வசனத்தை சுவாசிக்கணும். சங்கீதம் நூத்தி ஐம்பது ஆறாவது வசனம். சங்கீதம் நூத்தி ஐம்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா.
ஹல்லேலூயா. சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நம்ம சுவாசிக்கிறோமா இல்லையா? நமக்கு சுவாசத்தை கொடுத்தது யாரு? ஆண்டவராய் இயேசு Christ நம்ம சுவாசத்தை கொடுத்தார். வேற யாருமே நம்ம கொடுக்கல. அவருடைய சுவாசத்தை நம்ம கொடுத்ததுனால இன்று நம்ம ஜீவிக்கிறோம், நடமாடுகிறோம், நாமும் ஒரு மனிதனாக நிற்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சுவாசம் நின்று போச்சுன்னா வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. இந்த சுவாசம் இருக்கிற வரைக்கும் தான் பெருமை, பேர், புகழ் எல்லாமே. யா எப்பேற்பட்ட ராஜாவா இருந்தாலும் அந்த சுவாசம் முடிஞ்சு போச்சுன்னா அவருடைய பேரே வேற. அதனால சுவாசிக்க சுவாசத்தை கொடுத்திருக்கிற தேவனை நம்ம எப்படி அவருடைய அவர் நம்ம சுவாசிக்க நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் இந்த சுவாசத்தை கொடுத்திருக்கிறாரோ அந்த ஒரு சுவாசிக்கும் போதெல்லாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி தேவனை நம்ம உயர்த்துவராய், தேவனை மகிமைப்படுத்துவராய், தேவனை நம்ம ஆராதிக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர்களை வந்து நம்ம அந்த உலக நம்ம பார்க்கிறோம், பிறந்தது முதல் ஆஹ் ஒரு காரியத்தையும் ஒரு உணர முடியாம, ஒரு உணர்வுகள் இல்லாம எத்தனையோ வந்து எத்தனை பேர்கள் வந்துட்டு மருத்துவமனையிலையும் குடும்பங்களையும் எத்தனை பேர் நம்ம பார்க்கிறோம். ஒன்றுமே அவங்களால உணர முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இதா இருக்கு. ஆனா நம்ம கர்த்தர் வந்துட்டு நமக்கு எல்லா உணர்வையும் கொடுத்து, நல்ல ஒரு சுவாசத்தை கொடுத்து, நல்ல ஒரு நடப்பதற்கு கால்களை, நல்ல ஒரு கைகளை, பார்ப்பதற்கு கண்கள் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட தேவனை நம்ம வேதத்தை நம்ம நம்ம நன்கு நம்ம ஆராயும் போது, அது நம்ம நன்கு படிக்கும் போது, விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய மகிமையை மற்றவர்களுக்கு நம்ம சொல்லுவதற்கு உதவியாக காணப்படும். ஹல்லேலூயா. ஆகையினால தேவனுடைய தேவனை நம்ம சுவாசத்தை நமக்கு கொடுத்திருக்கிற நாம் தேவனுடைய வசனத்தை எப்படி நம்ம சுவாசிக்க, எப்படி நம்ம சொல்ல வேண்டும் என்பதை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக நம்ம வேத நம்ம வேத வசனத்தை நம்ம புசிக்கணும்னு கர்த்தர் சொல்றாரு. மத்தேயு இருபத்தாறாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனம்.
மத்தேயு இருபத்தி ஆறு.
அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார்.
ஹல்லேலூயா. இத பாருங்க, தேவனுடைய தேவனுடைய வசனத்தை நம்ம புசிக்கணும்னு சொல்லுது வேதம். எப்படி புசிக்கணும்னா, ஆண்டவராகிய இயேசு Christ நமக்காக வெளிப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய தப்புகளுக்காக, நாம் செய்த தவறுகளுக்காக அவர் அடிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. ஆனா அப்படி ஆண்டவராக இயேசு Christ வை நாம இருதயத்துல விசுவாசிக்கணும். நீதி உண்டாக இருதயத்துல விசுவாசிக்கணும், ரட்சிப்பு உண்டாக நாவினால அறிக்கை செய்யணும். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட தேவனை அநேக பேர் சபைக்கு வந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் அநேக பேருக்கு நம்ம சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களும் தேவனுடைய வசனத்தை புசிக்க வேண்டும்னா அந்த தேவன் நமக்காக இறங்கி வந்து நமக்காக அடிக்கப்பட்டார், ரத்தத்தை சிந்தினார். அப்படியேப்பட்ட தேவனை நாம வந்து இருதயத்துல விசுவாசிக்கணும். விசுவாசித்தால்தான் நம்ம மாதங்கள் தோறும் நம்ம இந்த ஞானஸ்தான இதுல நம்ம ப பந்திருப்பு இதுல நம்ம பகிர்ந்து கொள்றோம், அதுல இருந்து இருக்கிறோம். எத்தனை பேர் வெளியே நிற்கிறாங்க, அவர்களும் வந்து இதுல புசிக்க வேண்டும், இதுல இதுல பங்கு இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த வேத வசனத்தை புசிக்க நம்ம கொடுக்கணும். அவள் தேவனுடைய வேத வசனத்தை நம்ம தேவன் நமக்கு செய்த காரியங்களை உணரும் பொழுது நாம் வாயினால் அறிக்கை செய்து அவருக்குள்ள நாம் சேரும் பொழுது நம்ம சபையில அவ்வளோ ஒரு அங்கத்தினால் இருந்து இந்த பந்தியில காணப்படுவர்களாய் இருக்கிறாங்க. அதனால அப்படியேப்பட்ட ஆத்துமாக்களை நாம் தேவ சமூகத்துல கொண்டு வருவதற்கு எதுவாய் நாம் காணப்படணும். ஏன்னா நாம தேவனை புசித்திருக்கிறோம், தேவனுடைய ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், தேவ ஆசீர்வாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். ஆகையினால இப்படியாக நம்ம தேவனுடைய காரியங்களை நாம் சொல்ல வேண்டும். அதனால அவர்களும் வந்து யாரும் தேவன் ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன், அப்படிப்பட்ட தேவனை தான் ஆராய்க்கிறோம். அதனால வருகிற ஒவ்வொருவரும் தேவ வசனத்தை புசிக்கிறவர்களாய், தேவனை ஏற்றுக்கொண்டவர்களாய், தேவனை சார்ந்து நிற்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. இறுதியாக பிரசங்கிக்கணும். பிரசங்கிக்க மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா. இதுலதான் முக்கியமான ஒரு இதை வந்து பிரசங்கிக்கணும். அது பிரசங்கிக்கிறதெல்லாம் யாரை நம்ம பிரசங்கிக்கிறோம், யாரை நம்ம முன்னிலைப்படுத்துறோம், யாரை நம்ம தொழுது கொள்ளுறோம், யாரை நம்ம ஆராதிக்கிறோம். பல்வேறு விதமான பல்வேறு பேர்கள் பல்வேறு விதமான விதமாக பிரசங்கிக்கிறாங்க. ஆனா நாம் யாரை பிரசங்கிக்கிறோம், நாம் யாரை முன்னிலைப்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியமான இது. ஆகையினால நாம் தேவனை, ஆண்டவராகிய தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக வெளிப்பட்டார்.
நம்முடைய பாவங்களுக்காக வேதவசனம் சொல்லுது, மேலு அல்லாமலும் ஒருவருடைய மீறுவதனாலே மரணம் நம்மை ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாக ஜீவனின் பரிபூரணத்தையும் பெறுபவர்கள் இயேசு Christ என்னும் ஒருவராலே ஜீவனடைந்து ஆளுவோம் என்பது அதிக நிச்சயமாமே. அதனால மனிதன் பாவம் செய்தான் என்று தேவன் தெரிந்தோம் மனிதனுடைய குலத்தை அதோடு அழிக்கல. அந்த ஜனங்கள் மீண்டும் வரணும், மீண்டும் ரட்சிப்புக்குள்ள வந்து தேவன் ஆராதிக்கணும் உணர்வுக்காக தேவனே மனிதனாய் இறங்கி வந்தார். இந்த உலகத்துல எந்த தெய்வமும் வந்து தன்னோட ஜனங்களுக்காக ரத்தத்தை சிந்தி மீட்டதா சரித்திர வரலாறே கிடையாது. ஆனா நம்முடைய தேவன் காணக்கூடிய விதமான ரூபத்துல மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார், நம்முடைய சாபங்களுக்காக அடிக்கப்பட்டார். ஆனா மீண்டும் நம்மளை உயிர்த்தெழுவதற்காக மீண்டும் உயிரோடு எழும்பினார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விசுவாசிக்கிறவர்கள் யாருமே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் குமாரனாக என்று விசுவாசிக்காதவங்களும், இந்த குமாரன் தான் பிதா என்று விசுவாசிக்கிறவர்களும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தூரமானவர்கள் தான். ஆனா இதை விசுவாசிக்கணும். இந்த விசுவாசம் நமக்குள்ள எல்லோருக்கும் காணப்படணும். எப்படிப்பட்ட பிரசங்கம் தான் ஆஹ் முக்கியமா நம்ம செய்ய வேண்டும் என்பது ஆஹ் நாம கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால தீத்து இரண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம், தீத்து இரண்டு பதிமூணு.
நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து காத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது.
ஹல்லேலூயா. நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நம்ம இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசம பிரசங்கமாகுதலுக்கும். பாத்தீங்களா? அதனால ஆண்டவராய் இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசங்கமாகுதலுக்காக காத்திருக்கிறதுக்கான போதிக்கிறது, பிரசங்கிக்கிறோம். இதை நம்ம பிரசங்கிக்கிறவர்களாகவும் போதிக்கிறவர்களாகவும் தான் காணப்படணும். ஏன்னா வேதவசனம் சொல்கிறது, சத்தியத்தை சொல்லுவதனால் சத்ருவானாலும் பரவாயில்லை என்று. ஆகையினால சத்தியத்தை சொல்லும் பொழுது சத்ருக்கள் அநேக பேர் வருவார்கள், எதிரிகள் அநேக பேர் வருவார்கள். அதை பத்தி நமக்கு சோர்ந்து போக வேணாம். ஏன்னா நாம சத்தியத்தை சொல்லுவதனால சத்ருவாதான் ஆகும், வேதமும் அதான் சொல்லுது. அதை பத்தி சோர்ந்து போக வேண்டாம். நம்ம சத்தியத்தை சொல்லுவோம். இயேசு Christ வினுடைய பிரசமங்களுக்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். இதை நம்ம போதிப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வார். ஏனென்றால் வேதமும் அதான் சொல்லுது, நீ உலகத்தாரா இருந்தால் உலகம் தனக்கானவர்களை சிநேகித்திருக்கும். நீ உலகத்தாரா இல்லாததினாலும் இந்த உலகத்திலிருந்து நான் உன்னை தெரிந்து கொண்டதினாலும் உலகம் உன்னை பாய்க்கிறது. உலகம் எதுக்கு பாய்க்கிறது கடவுள் சொல்றாரு, கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டதுனால இந்த உலகம் பாய்க்கிறது. ஆனா ஆஹ் அந்த உலகம் பாய்க்கிறது நினைச்சு நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஆனா அந்த தேவன் நம்ம தெரிந்து கொண்டார, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படுவோம். ஏனென்றால் தேவன் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார், தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார், அவர் சத்தியத்திற்கு நம்மளை வைத்திருக்கிறார். ஆகையினால முடிவு பொருந்தும் அவர் சத்தியத்தை பிரசங்கிக்கிறவர்களாய், அது சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் ஓடுவோம். கர்த்தருடைய சமூகத்தில் அநேக பேரை கொண்டு வருவதற்கு பாத்திரோட நம்ம காணப்படுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவார். என்றால் ஒருவரும் புறம்பே தள்ளாத தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதனால அவருடைய சத்தியத்தை நம்ம சத்தியமாய் போதிப்போம். கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவார். அவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அதனால நம்ம பார்த்த அந்த ஏழு காரியங்களை வேதத்தை முதலாவது நம்ம வாசிக்கணும்.
ரெண்டாவது விசுவாசிக்கணும், மூணாவது நேசிக்கணும், நான்காவது நாம் வந்து சுவாசிக்கணும், அதை ருசித்து பார்க்கணும், அதை புசிக்கணும். இவைகளை விட ஏழா ஏழாவதாக சொன்ன காரியம் பிரசங்கிக்கணும். அந்த பிரசங்கம் எப்படியாக நாம் செய்கிறோம், அந்த தேவனை நம்ம எப்படி வெளிப்படுத்துறோம், அந்த தேவனை நம்ம எப்படி பிரசங்கிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஆகையினால் நம்ம தொடர்ந்து நம்ம கர்த்தருக்காக நம்ம ஓடுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர் தன் இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர் தன் இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பி அவர் கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பி அவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதிக்கு பாத்திரரும் துதியின் மத்தியில வாசம் செய்கிற எங்கள் தேவனே, அருமையான இந்த நாளின் வேளையிலும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய வேதத்தை எப்படி நாங்கள் நேசிக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அதை புசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும், பிரசங்கிக்க வேண்டும் என்ற காரியங்களை நாங்கள் சிந்தித்தோம் ஆண்டவரே. இப்படியாக எங்களுடைய சபையின் பிள்ளைகள் ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வேதத்தை ருசித்தருளாய் ஆண்டவரே, விசுவாசித்தருளாய் ஆண்டவரே, இது மற்றவர்களை பிரசங்கிக்கிறவர்களாய் எங்களை ஒவ்வொருவரும் எடுத்து நீ பயன்படுத்துங்க அப்பா. அப்பா தாய் கூட தன் பிள்ளையை மறந்து போகும் ஆண்டவரே, ஒரு வலிமையானது இந்த உலகத்துல அப்பா. அந்த சிங்கம் கூட சில நேரத்துல தன் குட்டிகளை பட்டினி போடும் ஆண்டவரே. ஆனா நீர் ஒருபோதும் எங்களை ஒருபோதும் பட்டினி போடுகிற தேவன் அல்ல, இல்லை ஒருபோதும் நீ கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. ஆனாலும் உம்மை பற்றி கொண்டிருக்கிறோம் அப்பா, உம்மை சார்ந்து நிற்கிறோம். எங்களை ஒருவரை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. அப்பா நீ ஒருவராய் சாவாமை உள்ளவர், நீ ஒருவரும் சேரக்கூடாத வழியில் வாசம் செய்கிற தேவன் ஆண்டவரே. ஆகினால உம்மை நாங்கள் பற்றி கொண்டிருக்கிற ஜனம் உறுதியாய் நிற்க எங்களுக்கு நீ கிருபை செய்வீராக. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற போராட்டம், சத்தியத்துக்கு விரோதமாய் எழும்புகிற போராட்டம், சத்தியத்துக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்க பலனையும் கிருபையும் தந்து எங்களை உயர்த்தி வழிநடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். துதிகரம் எல்லாம் மிக்க செலுத்துகிறோம். இயேசு Christ ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை.
மாறவே இல்லை இயேசு மாறவே இல்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.